நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் திரைப்படம் வந்து ஜப்பான்லையும் வசூல் மழையை பொழிஞ்சிட்ருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா சென்ற வாரம் ரிலீஸ் ஆன ஜப்பானிய மொழி படங்களை காட்டிலும் சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் படத்துக்கு வந்து அதிகமான வசூல் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ வெளியாகிட்டு இருக்கிற தகவல். Superstar Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் திரைப்படம் வந்து இப்போ ஜப்பானில் ஜப்பானிய லாங்குவேஜ்லேயே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி ஜப்பானில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து தலைவரோட ரசிகர்கள் வெகு விமர்சையாக இதை ஒரு திருவிழா போல் கொண்டாடி இருந்தாங்க. ஜப்பான்லேயுமே தலைவருக்கு வந்து எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளம் இருக்குது அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இப்போ வந்து வேட்டையன் திரைப்படத்தை பயங்கர விமர்சையாக கொண்டாடியதோடு மட்டுமல்லாமல் புக்கிங்லேயும் ஒரு மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிட்ருக்கு வேட்டையன் திரைப்படம். அதாவது கடந்த 3 நாட்களில் மட்டும் வேட்டையன் திரைப்படத்துக்கு 40,000 டிக்கெட்ஸுக்கும் மேலே விற்றுருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. அந்த 3 நாளுக்கான வசூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 5,73,00,000 யென், அதாவது இந்திய மதிப்பின்படி பார்த்தோம்னா 3,40,00,000 ரூபாய் கிட்டத்தட்ட அவ்வளோ வசூல் வந்து கடந்த 3 நாட்களில் மட்டும் வேட்டையன் திரைப்படம் ஜப்பானில் வசூல் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஏன்னா கடந்த வாரம் ரிலீஸ் ஆன ஜப்பானிய மொழி படங்களே இந்த அளவுக்கு வசூல் பண்ணலை அப்படிங்கிறது தான் இப்போ வெளியாக இருக்கிற தகவல். ஒரு லாங் ரன் இருந்ததுன்னா கட்டாயமாக ஜப்பான்லேயும் ஒரு 50 கோடி வசூல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஜப்பானில் தலைவரோட படங்களுக்கு எப்போவுமே ஒரு லாங் ரன் கிடைக்கும். அது முத்து படத்துலேருந்தே எடுத்துக்கிட்டோன்னாலும் அதன் பிறகு வெளியான எல்லா படங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் ஜப்பான்லேயும் கிடச்சிருக்கு. அதே போல் இந்த படத்துக்கும் ஒரு 50 கோடி பக்கமாக வசூலாச்சுன்னா 500 கோடி கிளப்பில் வேட்டையன் திரைப்படமும் இணைஞ்சிரும். ஏன்னா ஏற்கனவே 450 கோடிக்கு மேலே இந்த படம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். இது பற்றிய மேலும் பல அப்டேட்டுகள் கிடைக்கும்போது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.